ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம நேற்றைய தினம் ஒரு தலைப்பு செய்தி போட்டிருந்தோம். அதனால் அதன் விளைவாக இன்று விடியா திமுக அரசு பொதுமக்களை பாதிக்கும் வீட்டு வரி உயர்வு மற்றும் மின்கட்டண உயர்வை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு என அதிராம்பட்டினம் நகர அஇஅதிமுக சார்பாக மனித சங்கிலி போராட்டம் நகராட்சிக்கு எதிரே நடைபெறுவதை தான் உங்கள்கிட்ட காட்டுறோம். இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் 3 நகர்மன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. திரு சேதுராமன், திரு ராக்கப்பன், திருமதி நான்சி பிச்சை அவர்கள். அண்ணா, இந்த போராட்டத்தை பற்றி கொஞ்சம் விளக்குங்க. அதில்
விடியா திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 10 ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி தான் வீட்டு வரி உயர்த்த வேண்டும் என்ற உத்தரவு இருந்தது. அந்த உத்தரவை இந்த அரசு வாபஸ் பெற்றுவிட்டு மக்களை பாதிக்கின்ற வகையில் வருடா வருடம் 6% வரி உயர்வு என்று அறிவித்துள்ளார்கள். ஏற்கனவே 100% வீட்டு வரிகளை, காலிமனை வரிகளை உயர்த்தி விட்டார்கள். பற்றாக்குறைக்கு இந்த 1ஆம் தேதியிலிருந்து வீட்டு வரி உயர்வை உயர்த்தியிருக்கிறார்கள். 4 முறை மின்கட்டண உயர்வு ஏற்றப்பட்டுள்ளது. இவர்கள் அரசுக்கு வந்து மாதம் ஒரு முறை தான் மின்கட்டண வசூல் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அதையும் செய்யாமல் இவர்கள் ஆட்சிக்கு வந்து 4 முறை மின்கட்டண உயர்வு ஏற்றிருக்கிறார்கள். இதனால் மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய உத்தரவுக்கிணங்க தஞ்சை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய CV Sekar அவர்கள் வழிகாட்டின் பேரில் அதிராம்பட்டினம் நகர கழகத்தின் சார்பாக இன்று மனித சங்கிலி போராட்டம் நடைபெறுகின்றது.
இருக்காது அதெல்லாம்.
ஓகே. ஆ.
இது என்ன பேரிகார்டு யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்க.
ஆ.
முடிய போகுது, முடிய போகுது.
முடிய போகுது, முடிய போகுது.
இன்னும் 14 அமாவாசையில் மக்கள் விரோத ஆட்சி முடிய போகுது. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மின்கட்டண உயர்வை ரத்து செய்.
மின்கட்டண உயர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அதிராம்பட்டினம் நகராட்சியின் சொத்து வரி உயர்வை ரத்து செய்.
அதிராம்பட்டினம் நகராட்சியின் சொத்து வரி உயர்வை ரத்து செய்.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
கல்வி கடனை ரத்து செய்.
கல்வி கடனை ரத்து செய்.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
மின் கட்டணம் ஏறி போச்சு.
மின் கட்டணம் ஏறி போச்சு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
பரவி போச்சு, பரவி போச்சு.
பரவி போச்சு, பரவி போச்சு.
கஞ்சா புழக்கம் பரவி போச்சு.
கஞ்சா பழக்கம் பரவி போச்சு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
போதைப் பொருள்.